நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி போர் நியூஸ் தமிழ் வணக்கம் டுவெண்டி போர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா காரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோன சோகம் கொலத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொலத்தூர் ரவி தலைமையில் மேலுகவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் தாவிக்கா தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதை ஒட்டி கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் அதன் மாநில தலைவர் கொளத்தூர் த ரவி தலைமையில் சென்னை மண்டல தலைவர் ஸ்ரீ அருணாச்சல மூர்த்தி ஏற்பாட்டில் உயிர் நீத்த உறவுகளுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நிலைய செயலாளர் கே குழந்தைவேல் மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ் மாநில கூடுதல் செயலாளர்கள் ஏ ஜெயராமன் எம் முனீர் மாநில துணைத் தலைவர்கள் மதுரநாயகம் எம் காசிராஜன் மாநில இணை செயலாளர் வே பத்மராஜ் மாவட்ட தலைவர்கள் சுவைத்தி ராஜா ராஜா செல்வநாயகம் எம் நாகராஜ் மாவட்ட செயலாளர்கள் ஏ ஜெயமோகன் காளிமுத்து மாவட்ட பொருளாளர் ஆர் வலன் பழம்பொருள் அணி தலைவர் பொன் கற்குவேல் ராஜன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மலர் தூவி ஏந்தி செலுத்தினர் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக கரூரில் நடந்த மிகப்பெரிய சம்பவத்தை நிலையிலூட்ட வகையில் நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினோம் குறிப்பாக அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் இருந்த மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேர் வந்து கலந்து கொண்டனர் குறிப்பா ஏற்பாட்டை சென்னை மண்டல தலைவர் அருமையான மூர்த்தி அண்ணன் ஏற்பாடு செய்தார்கள் நம்மளாம் வந்து கலந்துக்கிட்டோம் அவ்வளவுதான் உண்மையிலே முழுக்க அந்த வேலைகளை பார்த்தது மண்டல தலைவர் தான் இது எதனால இதை செய்யணுங்கிறத முடிவு பண்ணி நேற்று அழுகாமையில் உள்ள ராஜமங்கலம் லிமிட் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அதிகாரிகளுக்கு எங்களுடைய கடிதத்தில் கொடுத்தோம் அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க திடீர்னு நீங்க மத்தியானம் மூணு மணி அளவுல அனுமதி ரத்து அனுமதி ரத்து அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் சொன்னாங்க உடனடியாக மண்டல தலைவரை தொலைபேசி அழைத்து ஆனா நம்ம தலைமை அலுவலகத்திலேயே நம்ம இடத்திலேயே ஒரு ஓரமா ஒரு இதை வச்சு பண்ணிடுவோம் அப்படிங்கிற இதை வச்சு பண்ணணும் உண்மை இது செயல் இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிகங்கள் பேரமைப்பு தெளிவா இருக்கு ஏற்கனவே சம்பவம் நடந்த அடுத்த நாளையே மீடியாக்கள்லையும் தந்தி பேப்பர் கொண்டு எல்லா பத்திரிகைகளையும் ஊடகத்துக்கும் தெரியப்படுத்தணும் ஏன்னா இது மாதிரி நடக்க நடக்கக்கூடாது ஆனால் இது எதனால நடந்தது போச்சுங்கிறத அவங்க ஆராயிட்டோம் பண்ணட்டும் தொடர்ந்து நாங்கள் காவல்துறைக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இதுல கூட காவல்துறையினர் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதுகாப்பு கொடுக்கலங்கிறது தான் எல்லா துறையிலையும் கருதுறாங்க அது இன்னும் நடக்காம அந்த பார்த்து ஒரு இவ்வளோ பேர் வருவாங்கன்னா அந்த மாதிரி இடத்த தயார் பண்ணி கொடுக்கணும் குறிப்பா நாங்களாம் கூட ஏதாவது ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு கேட்ட அனுமதி கேட்டாலே அதை பத்து இருபது முறை அது ஆராய்ஞ்சு அப்புறம் தான் தருவாங்க அதனால இது மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு இந்த கட்சியாக இருக்கலாம் நாளைக்கு வேற கட்சியாக இருக்கலாம் இன்னைக்கு ஆளுநர் கட்சியாக இருக்கலாம் எல்லாமே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான் அதனால் பொதுமக்கள் பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு உறுதியாக இருக்கு வரக்கூடிய தேர்தல் கட்டங்கள்ல ஏற்பாடு பொதுவாக நண்பர்களுக்கு எல்லாமே ஒரு ஐம்பதாயிரத்து எழுவத்தி ஐயாயிரம் ஒரு பொதுமக்கள் ஒரு இடத்துல வந்தாலே ஒரு காவல்நிலையை அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசு இருக்கு அரசு நல்ல திட்டமிட்டு செயல்பட்டு தான் இருக்காங்க ஒன்னு குரலாம் கிடையாது ஆனா சில பகுதிகளில் இந்த அரசு அதிகாரிகள் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் ஒரு அழுத்தத்தின் காரணமாக சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு அந்த அழுத்தங்கள் இல்லாம காவல்துறையா ஃப்ரீ பண்ணி மக்களோட இணைஞ்சு பணியாற்றினால மிகப்பெரிய அளவுல இந்த மாதிரி சம்பவம் நடக்க நடக்காது நினைவேந்தன் அஞ்சலி காவல்துறை வந்து மறுக்கப்பட்டது சொன்னோம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழக முதல்வருடைய தொகுதி இதுல வேற ஏதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் ஓரளவு தொடர்ந்து செஞ்சிருவாங்க ஒரு கருத்தை அண்டை வைக்கும் போது சொன்னேன் வணிகர் சங்கங்கிறது ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது அதான் நீங்க அனுமதி கொடுங்க நாங்க பெரிய அளவுல கூட்டத்தை கூட்ட மாட்டோம் ஒரு அம்பது பேர்ல நூறு பேர் வந்து அத செஞ்சு கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறத நாங்க சொன்னோம் அதுக்கும் அவங்க அனுமதி மறுக்கப்படுது இல்ல குறிப்பா என்னன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வேதனை என்னன்னு சொன்னோம்னா ஒரு பக்கம் அனுமதி மறுக்கப்படுது பக்கத்துல இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய கூட்டம் இது சம்பந்தமா சம்பந்தமாணி பேசுவார் அவர் பேசாமலா இருக்க மாட்டாரு அங்க உட்கார்ந்து பட்டி பண்றாங்க பேசுவாரு ஆனா அது எங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கு அதிகாரிகள் வந்து ஒட்டுமொத்தம் தமிழர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதி குளத்தூர் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது முதலமைச்சர் தொகுதி அதனால என்ன பண்ணிருக்கலாம்னு சொன்னோம்னா யாருக்குமே ஒரு ஒரு மாசத்துக்கு அனுமதி கொடுக்காம இருந்துக்கலாம எங்களுக்கு மட்டும் இல்லை இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய அகரத்துல பெரிய மிகப்பெரிய அளவுல ஒரு பொதுக்கூட்டம் நடக்கு நம்ம வந்து முறைய அனுமதி கேட்டால் அனுமதி கொடுத்தாங்க நேற்று அரசியலுக்கு அப்பால் போட்டு அமைப்பு கொண்டு போயிட்டு இருக்கிறோம் விஜய் கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க அது நடக்க கூடாதுங்கிற நம்ம சொல்ல வரோம் நாளைக்கு அதிமுக கூட்டம் நடத்தலாம் திமுக நடத்தலாம் சீமா நடத்தலாம் இப்படி எல்லாரும் நடத்தணும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுங்கிற கருத்து தான் நம்ம வச்சிருக்கோம் நம்ம வந்து பொதுமக்களோட இணைஞ்சி தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறது தான் அமைப்பு அதனால அந்த வலியுறுத்தல சொல்ல வரும் மாதிரி பாதுகாப்பு கொடுங்க விட்டுட்டு பிடிக்காதுங்கிற கதையை தான் சொன்னாலும் விட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டாங்க ஐம்பது பேரு அப்படின்னு ஒரு நிதி உதவி கொடுக்குறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ அரசு பத்து லட்சம் இருபது லட்சம் விஜய் பாரத பிரதமர் ரெண்டு லட்சம் இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு கோடி இப்படி ஒவ்வொரு ஆளும் தொடர்ந்து இருக்கிறாங்க ஆனா அது கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படி இல்லாம எந்த பாதிப்பு இல்லாம அமைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும் நேற்று கூட பாத்தீங்க எல்லா ஊடகத்திலும் பாத்திருப்பீங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்க அப்பட்டமான பொய்ய சொல்றாரு யாரு ஏடிஜிபி சொல்றாரு பாத்துக்கிட்டா இருக்கீங்க எல்லாருமே இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்கிற அவர் சொல்றாரு இருபத்தி ஏழாயிரம் பேர்லாம் இல்ல ஏகப்பட்ட பேர் கலந்துருப்பாங்க அவர் சும்மா கண்டுப்புக்கு சொல்றாரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துகிட்டாங்க அது எங்க சொல்லல பத்தாயிரம் பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அதெல்லாம் நம்ம நோக்கமே இல்ல நம்ம நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தாங்க பொதுமக்கள் எட்டார வந்து பாதிக்க கூடாது யார் எந்த அரசியல் கட்சியெல்லாம் இருக்கட்டும் யார் எந்த கூட்டம் நடத்திட்டு போகட்டும் பொதுமக்கள் பாதிச்சாங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா குறிப்பா அஞ்சு வணிகர் குடும்பம் இறந்திருக்காங்க அஞ்சு வணிகர் குடும்பம் இறந்திருக்காங்க அது யார் போயில் சொல்லுவா கூட்டம்னா பார்க்க தான் போவாங்க எல்லாம் நடக்க தான் செய்யும் ஆனா போ பாதுகாப்பு யார் கொடுக்கணும் நம்ம யாரும் நம்பி இருக்கோம் காவல்துறை நம்பி தானே உட்காந்து இருக்கோம் அந்த இடத்துல அதனால காவல்துறைக்கு நாங்க தெளிவா வச்சுக்கிட்டு இருக்கோம் பாதுகாப்பு கொடுங்க மக்களை காப்பாத்துங்க சம்பவம் நடந்த ஒழுங்கே வந்து விஜய் வந்து தனி விமானம் வந்து ஈட்டு வந்து ஒரு விஷயம் நல்லா பாருங்க யாரா இருந்தாலும் அந்த அந்த இடத்துல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கட்டும் பிரதமரா இருக்கட்டும் அமைச்சரா இருக்கட்டும் தொழிலதிபரா இருக்கட்டும் யார் இருந்திருந்தாலும் அங்க அதுக்கு மேல இருந்திருந்தானா மிகப்பெரிய கலவரம் ஆயிருக்கும் இது இன்னைக்கு நாப்பத்தி ஓட்டு பேரோட நின்றுச்சு அவர் நின்னாச்சுன்னா கணக்கான பேர் இறந்திருப்பாங்க நாளை இதே பிரச்சனை என்ன ஆகும் அவர் ஏன் நின்னாருங்கிற கேள்வித்தாரு அதனால அது வந்து அவர் வந்தது என்னன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லியிருப்பாங்க நீங்க அதனால கொஞ்சம் பாத்தி கருத்தை வலியுறுத்துறோம் தமிழக அரசுக்கு தமிழக அரசுக்கு எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகங்களுடைய பேரம்பிப்பை சார்பாக நீண்ட நாள் கோரிக்கையாக ரெண்டு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம் இந்த பேட்டின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு உரிமம் பெற்றா அவங்க வந்து வணிக நல வாரியத்துக்குள்ள சொல் அறிவிக்கணும் அது மட்டும் இல்லாம மே அஞ்ச அரசு விடுமுறையா அறிவிக்கணும் இந்த அரசு அப்பந்தான் இந்த வணிகர்களுக்கு செஞ்ச ஒரு விஷயமா இருக்கும் காரணம் என்னன்னு சொன்னோம்னா இந்த அரச தினம் தினம் அப்படி தள்ளிட்டு போற விஷயமே மவுனில் ஒரு பங்கு வரிய வணிகர்கள் ஈட்டி கொடுக்குறோம் அதனால ரெண்டு கோரிக்கைய உடனடியாக தேர்தலுக்கு முன்னாடி அவங்க அறிவிச்சா ரொம்ப நல்லா இருக்குங்கிற கருத்து பிரச்சனை